எல்லாருக்கும் வணக்கம். மனித வர்க்கத்தையே அச்சுறுத்தலுக்கு ஏற்படுத்தின ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். அதாவது எய்ட்ஸ், HIV. எய்ட்ஸ் என்பது ஒரு கொடிய நோய், அருவருப்பான நோய் அல்லது தவறான உறவினால ஏற்படக்கூடிய நோய்னு எல்லாரும் அதை தவறான கண்ணோட்டத்தில் பார்க்குறோம். எய்ட்ஸ்னா என்ன, அதனுடைய உண்மையான அர்த்தம் என்ன, ஹெச்ஐவிக்கும் எய்ட்ஸுக்கும் இருக்கிற வித்தியாசம் என்ன, அதை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். H I V, human immuno deficiency virus, அதாவது மனித எதிர்ப்பு சக்திக்கு பாதிப்பை உண்டாக்கக்கூடிய ஒரு virus. AIDS, acquired immuno deficiency syndrome, அதாவது ஹெச்ஐவின் வைரஸின் காரணமாக நம்ம உடம்புல இருக்கிற எதிர்ப்பு சக்தி பாதிக்கப்பட்டு அந்த இறுதி கட்டத்தை தான் நம்ம எய்ட்ஸ்னு சொல்றோம். நம்ம உடம்புல பாக்டீரியா, வைரஸ் போன்ற கிருமி நுழைந்த பிறகு அவைகள் நோய்களை பரப்ப துவங்கிடும். அதனுடைய செயல்களை தடுக்க நம்ம உடம்புல எதிர்ப்பு சக்தி தன்னுடைய வேலையை செய்ய முன்வரும். நம்ம உடம்பில் உள்ள வெள்ளை அணுக்களை தான் நம்ம எதிர்ப்பு சக்தியோட முக்கிய மூலக்கூறு. வெள்ளை அணுக்கள்ல டி ஹெல்பர் செல்னு சொல்லக்கூடிய ஒரு அணு தான் நம்மளுடைய எதிர்ப்பு சக்தியை பலப்படுத்த முக்கிய காரணமா இருக்கு. டி ஹெல்பர் செல்னு சொல்லக்கூடிய அந்த அணு இரண்டு ரசாயனங்களை உற்பத்தி செய்து மற்ற வெள்ளை அணுக்கள் எல்லாம் குறிப்பிட்ட அந்த கிருமிகள் இருக்கும் இடம் நோக்கி அழைக்கவும் மற்றும் வெள்ளை அணுக்களின் எண்ணிக்கையை அதிகப்படுத்த அது ஒரு முக்கிய காரணமா இருக்கு. சாதாரணமாக எந்த ஒரு கிருமிகளாலையும் நம்மளுடைய அணுக்களுக்குள்ள செல்ல முடியாது. ஆனா இந்த HIV வைரஸுக்கு மட்டும் நம்மளுடைய அணுக்களுக்குள்ள செல்லக்கூடிய தன்மை இருக்கு. எப்ப நம்ம உடம்புல HIV வைரஸ் சென்று நம்ம உடம்பில் உள்ள வெள்ளை அணுக்கள் எல்லாம் அழித்து ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பின்பு நம்ம உடம்பு எதிர்ப்பு சக்தி தன்மையை இழக்குதோ, அதன் காரணமாக சில நோய்கள் சுலபமாக வரக்கூடிய தன்மை ஏற்படுதோ, அந்த கண்டிஷனை தான் நம்ம எய்ட்ஸ்னு சொல்றோம். HIV என்பது எய்ட்ஸ் நோயை பரப்பக்கூடிய ஒரு வைரஸின் பெயர். எப்ப நம்ம உடம்பு இந்த ஹெச்ஐவின் வைரஸின் காரணமாக முழுமையாக பாதிக்கப்பட்டு அதனால நம்ம உடம்பில் சில நோய்கள் வரக்கூடிய தன்மை ஏற்படுதோ, அந்த கண்டிஷனை தான் நம்ம எய்ட்ஸ்னு சொல்றோம். இப்போ உங்களுக்கு ஹெச்ஐவிக்கும் எய்ட்ஸுக்கும் உள்ள வித்தியாசம் என்னன்னு புரிஞ்சிருக்கும். மேலும் இந்த HIV நோய் பற்றிய முழு விவரம் அறிய எங்களோட அடுத்த வீடியோவை பாருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.